தமிழகத்துல 1 மணி வரைக்கும் பயங்கரமான மழை இருக்குன்னு சொன்ன மாதிரியே பயங்கரமான இடிமின்னலோட மழைக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. பல்வேறு பகுதிகளிலையும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும் இன்னைக்கு முழுக்க இடிமின்னலோட இடைவெளியோட லேசானது முதல் மிதமான மழை பொழியும்னு சொன்ன மாதிரியே சென்னை வானிலை மையம் அறிவிப்புப்படி நிறைய இடங்கள்ல 1 மணில இருந்து 11 மாவட்டங்கள்ல மழை தாக்கம் தொடரும்னு அறிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சாவூர், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, திருவாரூர் மற்றும் விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் மண் வாசனை வீச ஆரம்பிச்சு லேசான மழையோட இடிமின்னலும் இணைந்து மழை பொழியக்கூடும் அப்படின்னு தகவல் தெரிவிச்சபடி சில இடங்கள்ல மழையும் ஆரம்பமாகிருக்கு. வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த பகுதி நிலவி வர்றதுனால தமிழகம் புதுச்சேரியில 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. 22ஆம் தேதி தான் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் சொன்னாங்க. தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த 48 மணி நேரத்துல மேலும் வலுப்பெறக்கூடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது காரணமா தமிழக கடலோர மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள்ல 21, 22 இந்த தேதிகள்ல எல்லாம் இன்னுமே கனமழை இருக்க வாய்ப்பு இருக்காம். எங்கெல்லாம் கனமழைன்னு சொல்றாங்களோ அந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னும் கனமழை நேரத்துல வெளியே போகும்போது ரொம்ப பாதுகாப்பா போகணும் இந்த ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க.